பாரத தேசத்தோட ஆன்மீக பலம் பல்லாயிரக்கணக்கில் இருக்கிற நம்மோட கிராம தெய்வங்கள், குலசாமிகள் மற்றும் காவல் தெய்வங்கள் தான். பல சமயம் பெரிய கோயில்கள் தரைமட்டமாக இடிக்கப்பட்டப்போ இந்த கோயில்கள் தான் நம்ம தேசத்தோட ஆன்ம துடிப்பை உயிரோட வச்சது. இன்னைக்கு அதே அளவில் இல்லைன்னாலும் ஒரு காலத்தில் தேசத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய முதுகெலும்பா கிராம வழிபாடு முறைகள் இருந்தது. ஆகம கோயில்கள் கட்டுறதுக்கும் அதை தினசரி பராமரிக்கிறதுக்கும் ரொம்பவே செலவும் ஆட்களும் தேவை. ஆனால் கிராமத்தில் வழிபடுற தெய்வங்கள் சராசரி மனுஷங்களுக்கு அணுகக்கூடியதாகவும் நெருக்கமாகவும் இருக்குது. அந்த நெருக்கம் ஒரு பெற்றோர் பிள்ளை மற்றும் அண்ணன் தங்கச்சிக்கு இடையில இருக்கிற உறவு மாதிரி. பழங்காலத்து சித்தர்களும் முனிவர்களும் பாரத தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு கிராமத்திலேயும் இந்த தெய்வங்களை கலாச்சாரத்தோட ஒரு அங்கமாகவே கொண்டு வந்தாங்க. அதன் மூலமாக ஒரு ஒரு கிராமமும் கிராம தெய்வங்கள், குலசாமிகள் மற்றும் காவல் தெய்வங்கள் உள்ளடக்கிய ஒரு சிறு பிரபஞ்சமாகவே உருவெடுத்தது. அப்படிப்பட்ட ஒரு தெய்வம்தான் அங்காள பரமேஸ்வரி. அங்காளி அம்மன் என்று அழைக்கப்படுற அங்காள பரமேஸ்வரி கருணையும் தீவிரமும் இணைந்து இருப்பவள். சிவபெருமான் ஒரு சூழ்நிலையில பிரம்மாவோட 5வது தலையை துண்டிச்சிட்டார். இதனால பிரம்மஹத்தி தோஷம் வந்துடுச்சு. பிரம்மாவோட கபாலமும் காலபைரவர் கையில ஒட்டிக்கிச்சு. பார்வதி தேவி அங்காள பரமேஸ்வரி ரூபம் எடுத்து அந்த கபாலத்தை நொறுக்கி சிவனை விடுவித்தாராம். இன்னொரு புராணத்தில் அங்காளி அம்மன் 51 சக்தி பீடங்கள் இணைந்த உருவமாக கருதப்படுறாங்க. சதி தேவியோட உடம்பு சிதைந்து விழுந்த அந்த 51 இடங்கள் தான் சக்தி பீடங்கள். சாக்தா வழிகளில் உருவமில்லாத அங்காள பரமேஸ்வரி தான் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரனை உருவாக்கியதாக சொல்லப்படுது. அங்காள பரமேஸ்வரியோட முதல் கோயில் இருக்கிற இடம் மேல்மலையனூர். இன்னும் ஆயிரக்கணக்கான அங்காள பரமேஸ்வரி கோயில்கள் தமிழகம் முழுக்க இருக்கு. அம்மனோட இந்த தனித்துவம் வாய்ந்த கோயில் திருவாரூர் பக்கத்தில் இருக்கிற தென்குடியில் இருக்கு. இந்த தனித்துவத்துக்கு காரணம் இந்த சக்தி பீடத்தை நிறுவிய ஸ்ரீ அங்காளி சித்தர் அப்புவர்மா. ஸ்ரீ அப்புவர்மா அவர்கள் ஒரு தேர்ந்த ஸ்தபதி மட்டுமில்ல, ஒரு சிறந்த ஓவியரும் கூட. சென்னையில் சினிமா துறையில் பல வருஷமா ஆர்ட் அண்ட் செட் துறையில் இருந்தவர். 15 வருஷத்துக்கு முன்னாடி அம்மன் கூட சில அமானுஷ்ய அனுபவங்கள் நடந்ததுக்கு அப்புறம் அவர் இப்போ இருக்கிற நன்னிலத்துக்கு வந்துட்டார். இங்கே பல தெய்வங்களை தற்காலிக முறையில் அமைச்சிருக்கிறார். இந்த இடம் எதனால் தனித்துவம் வாய்ந்ததுன்னா, இங்கே அருள்வாக்கு மூலமாக அங்காள பரமேஸ்வரி மக்கள் கூட பேசுகிறா. வாரத்தில் 3 நாட்கள் இது நடக்குது. தங்களோட கேள்விகளை கேட்கறதுக்கு பல பேர் பல்வேறு இடங்கள்ல இருந்து வராங்க. மக்கள் அவளை அம்மான்னு அன்போடு அழைக்கிறாங்க.
When people come to the temple for Angalamman,
எல்லா ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகள்ல அப்புறம் பௌர்ணமி, அமாவாசை நாட்கள்ல அங்காளி அம்மனோட அருள்வாக்கு நடக்கும். அப்புசுவாமி மனைவி காயத்ரி மேல அம்மனை அழைப்பாங்க. அங்க என்ன நடக்குதுன்னு நீங்களே நேர்ல பார்க்கணும். என்னால வார்த்தையில விவரிக்கிறது கஷ்டம்.
I don't think I can.
The first time I was there to experience Amman, and what was going on, but I could tell that it was something that was very powerful and energy that was like cocooning, like protective, calmly present in a sense.
நான் முதல் முறை அம்மனோட அருள்வாக்கு போனப்போ அதிர்ச்சியா இருந்தது. என்ன நடக்குதுன்னே புரியல. ஆனா பாதுகாப்பான அரவணைப்பான சக்தியா உணர்ந்தேன்.
Being that close to when Amman was invocated really gave a sense of like a superior force to me.
அம்மனை அவ்வளோ பக்கத்தில் பார்க்கும்போது பிரமிப்பான சக்தியாக தெரிஞ்சாங்க.
My arms were like really shaking because of how powerful Amman's presence, I guess, was.
அம்மனோட அருகாமையில் கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு.
As a visual person like me, needing to believe something like that, it was awesome, and I had tears during that day when I really got to see Amman invocated in front of me.
எப்பயுமே நான் நேரில் பார்த்தா தான் எதையும் நம்புவேன். என் கண் முன்னாடி அம்மனை அழைக்கிறத பார்த்தப்போ எனக்கு கண்ணீர் வந்துடுச்சு. அது ஒரு பிரமாதமான அனுபவம்.
Really, it was an amazing experience.
மக்கள் பலவிதமான கேள்விகளோடு வர்றாங்க. திருமணம், குழந்தை பேறு, உறவுகளில் பிரச்சனைகள், வேலை, உடல் நலம், நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள், வீசா மற்றும் பல. சிலர் அம்மனோட அருளும் ஆசியும் பெறுவதற்காகவே வர்றாங்க.
For this Arulvakku, nobody is charged
அங்க நடக்கிற அருள்வாக்குக்கு காசு எதுவும் அவங்க வாங்குறது கிடையாது, எல்லாம் ஃப்ரீ தான்.
for what for them.
போன செப்டம்பர்ல எங்க அம்மாவுக்கு cancer வந்தது.
One instance relating to my mother's cancer. She got diagnosed for cancer sometime last September.
86 வயசு. மார்பில் ஒரு கட்டி மாதிரி வந்தது.
There was a breast cancer with a lump.
அப்போ நான் Appusamy கிட்ட இதை பற்றி சொன்னேன்.
I told Appuswamy that, look, this is what is happening.
ஐயா, இந்த மாதிரி ஆயிடுச்சு, அம்மன் கிட்ட அம்மாவோட இறுதி காலம் வலி இல்லாமல் போகலாம்னு வேண்டிக்கிறேன்.
Can we pray to Angala Parameswari to give her what you call as a trouble-free passage?
ஒரு மாதம் கழிச்சு எங்கள் அப்பா ஃபோன் பண்ணுறாரு, கட்டியே காணாமல் போச்சு.
After 1 month, my father called me and said, the cancer is cured. There is no lump.
3 மாதம் முன்னால் அந்த கட்டி இப்போ காணாமலே போயிடுச்சு.
The lump which was there just 2-3 months back did just disappeared.
I personally
நம்ம கலாச்சாரத்தை பத்தி எதுவுமே தெரியாத வெளிநாட்டு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருக்காங்க.
be a
அவங்களுக்கு எவ்வளவோ சிகிச்சை எடுத்தும் குழந்தை பாக்கியம் இல்லை. ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அம்மன் கிட்ட போயிட்டு வந்தாங்க, எல்லாம் நல்லபடியா நடந்தது. இப்போ ரெண்டாவது குழந்தை பிறக்க போகுது.
a second child.
In my junior year in high school, I actually felt like my life was going to be over since I was having some very difficult times.
நான் ஸ்கூலை படிக்கும்போது வாழ்க்கையே முடிய போகுதுன்னு நினச்சேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
I was in a lot of pain.
ரொம்ப வலியும் இருந்தது.
I even wanted to go into quote-unquote artificial coma in a sense.
சில சமயம் கோமாக்கு போயிட்டா கூட பரவாயில்லன்னு தோணும்.
I didn't really want to deal with all that pain and suffering, but I kept believing in Amman, even from here, from US all the way to India and across the world.
அப்படி இருந்தாலும் அமெரிக்காவில் இருந்துக்கிட்டே அம்மனை முழுசாக நம்பினேன், வேண்டினேன். அவ என்னோட வேண்டுதலை கேட்டு என்னோட கையை பிடிச்சி என் கூடவே எனக்கு உறுதுணையாக நடந்தா.
She kept listening to my prayers and kept helping me and like holding my hand side by side, fighting with me.
I have seen a lot of people who medically could not do anything.
டாக்டர்கள் கைவிட்ட பல பேரை பார்த்திருக்கேன். அவங்க அருள்வாக்கு நடக்கும்போது வருவாங்க.
Just come there, and during Arulvakku they are there, and the problem Appuswamy does for them, they are healed and
Appuswamy அவங்களுக்கு ஏதோ ஒரு தீர்வு செய்வாரு. முழுமையா குணமடைஞ்சு எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி திரும்பி போறாங்க.
never, never Sick.
அமெரிக்காவில் டிகிரி முடிச்சக்கப்புறம் கிட்டத்தட்ட 6 மாசமா வேலையே கிடைக்கல. எனக்கு சுத்தமாக நம்பிக்கையே போய் இந்தியாக்கே திரும்பி போயிடலாமான்னு முடிவு எடுக்கிறப்ப அம்மன் எங்கள் வாழ்க்கையில் வந்தா. கண்டிப்பாக வேலை கிடைக்கும், அங்கேயே இருன்னு சொன்னா. சொல்லி 6 மாசத்துல வேலை கிடைச்சிச்சு.
நம்ம என்ன கஷ்டம்ன்ட்டு போய் நின்னாலும் அவ நமக்கு ஆறுதல் சொல்லி நமக்கு நல்லது செய்கிறா.
I had a problem about
என்னோட தம்பிக்கு 25 வருஷமா கேன்சர். அம்மன் அருளால இப்ப முழுசா குணமடைஞ்சிட்டான்.
Is not treated.
என்னோட ஹஸ்பண்டுக்கு 2017ல ஹார்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகிட்டாரு. ரொம்ப சீரியஸான சூழ்நிலை. உடனே அப்புசுவாமியை காண்டாக்ட் பண்ணினேன். அருள்வாக்கு நடந்தது. சர்ஜரிக்கு அப்புறம் அவர் நல்லா ஆயிடுவாருன்னு அம்மன் சொல்லிட்டாங்க. அம்மன் சொன்ன மாதிரியே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஆபரேஷன் முடிஞ்சு அவர் வந்துட்டாரு. என்னால நம்பவே முடியல. அம்மனுக்கும் அப்புசுவாமிக்கும் நான் எப்போதும் நன்றி கடன் பட்டிருக்கேன்.
So many, many stories like this have happened.
மாதிரி பல பேருக்கு பலன்கள் கிடைச்சிருக்கு.
People have come here for healing, for babies, for exams, for even sometimes elders are hanging on long and they are suffering.
நோய்கள் தீர, குழந்தைகள் பெற, பரீட்சைக்காக பல காரணங்களுக்காக மக்கள் வராங்க. சில சமயம் ரொம்ப வயசாகி படுத்த படுக்கையா இருக்கிறவங்களுக்கு சுகமா விட பெறத்துக்கும் அம்மன் உதவி செய்யறா.
Her blessings for them.
Here, particular deity has a different dimension.
பாருங்க, அங்காளி அம்மன் வேற பரிமாணத்திலிருந்து வேலை செய்யறார்.
She is available to us out of kindness.
அவருடைய பேரன்புனால நம்ம கூட பேசுறோம்.
She is available to us out of her magnanimity.
அவருடைய பெருந்தன்மையால நம்மகிட்ட வரா.
And what struck me was the Moola Mantra Swami freely shares with people.
எனக்கு இன்னொரு விஷயம் தோணுச்சு. Appusamy மூல மந்திரத்தை எல்லார்கிட்டையும் கொடுக்கிறாரு. அதை ரகசியமா வச்சுக்கல.
He's not keeping it as a top secret.
என்னுடைய குடும்பம் இப்படிப்பட்ட அம்மனோட தொடர்பு வந்தது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷம்.
I am so happy my family got in touch with such a divine goddess who is just not giving us solution for everything we ask, but she is giving us clarity.
அம்மன் நமக்கு தீர்வை கொடுக்க மாத்திரம் இல்லை, ஒரு நல்ல தெளிவையும் கொடுக்குறார்.
வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீர்ந்து எல்லா வளத்தோடையும் இருக்க முன்னோர்களுக்கான பூஜைகள் ரொம்ப முக்கியம். சித்தர் அப்புவர்மா எல்லா அமாவாசை அன்றும் பித்ருக்களுக்கான ஹோமம் செய்கிறார். இந்த சக்தி பீடம் 2 மயானத்துக்கு இடையேயும் வடக்கு நோக்கி ஓடுற ஆற்றங்கரையிலும் இருக்கிறதுனால இந்த ஹோமத்துக்கு ஏற்ற இடமா அமைஞ்சிருக்கு.
I just noticed the community there and how close knit everybody was and how they revere Appuswamy in that sense of like how much he does for the community and how much he does for pretty much everyone.
அந்த கிராமத்துல எல்லோரும் Appuswamy கூட எவ்வளோ நெருக்கமா இருக்காங்கன்றதை கவனிச்சேன். அவங்க அவர் மேல ரொம்ப மதிப்பும் மரியாதையோடும் இருக்காங்க. அவர் தன்னலம் இல்லாம எல்லோருக்கும் நிறைய செய்யறாரு.
கிராமத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு தினசரி டியூஷன் வகுப்புகளை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாமும் நவராத்திரி சமயத்திலும் நூற்றுக்கணக்கான பள்ளி மாணவர்களுக்கு பேனா மற்றும் நோட்டு புத்தகங்களை கொடுக்கிறார். கார்ப்பரேஷன் தொழிலாளர்களுக்கு பொங்கல் தீபாவளி சமயங்களில் புது துணிகளும் இனிப்புகளும் வழங்குறார். இவங்க சமுதாயத்தில் ரொம்பவுமே புறக்கணிக்கப்பட்ட மக்கள். சித்தர் அப்புவர்மாவோட இந்த செயல் உண்மையிலேயே இதயத்தை தொடுது.
இந்த சக்தி பீடத்துக்கு வரும் மக்களுக்கு தொடர்ந்து அன்னதானமும் நடத்துகிறார்.
முதல் தடவை நாங்க போனப்ப அது வரைக்கும் பார்க்காத ஒரு உலகத்தை நான் பார்த்தேன். ரொம்ப மென்மையோடு அவர் மக்களை பார்த்துக்கிறாரு.
இந்த மாதிரி ஒரு தன்னலம் இல்லாத குடும்பத்தை நான் பார்த்ததே இல்லை.
அவங்க நல்லா தெரியுமோ தெரியாதோ, எப்பவும் மத்தவங்களுக்கு உதவவும் சேவை செய்யவும் ரெடியா இருக்காரு.
சித்தர் அப்புவர்மாவும் அவர் துணைவியார் காயத்ரி அம்மாவும் 40க்கும் மேற்பட்ட நாட்டு மாடுகளை பராமரித்து வர்றாங்க. இந்த கோசாலையிலிருந்து வர்ற பால் அன்னதானத்துக்கும் கிராம மக்களுக்கும் பயன்படுத்தப்படுது. நாட்டு பசுவோட சாணத்திலிருந்து பாரம்பரிய முறையில் விபூதி, சாம்பிராணி தூபம் போன்றவைகளை செய்கிறாங்க. தினசரி பயன்பாட்டுக்கான மூலிகை பொருட்களையும் தயாரிக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் தங்களோட வாழ்க்கையை உலக மக்களின் நன்மைக்கு சக்திமிக்க அர்ப்பணிப்பாக வழங்கியிருக்காங்க.
நான் ரொம்ப பிடிவாதக்காரி. அப்பா அம்மாவோ கலாச்சாரத்துல இப்படி சொல்லி இருக்குன்னு என்கிட்ட சொன்னாங்கன்னா அதை நான் கண்டிப்பா செய்யவே மாட்டேன். ஆனா இப்போ தியானம், யோகா பயிற்சிகள் எல்லாம் செய்யறதுனால ஒரு திறந்த மனப்பான்மை வந்திருக்கு. நம்மளை விட பெரிய சக்திகள் நம்மளை பாதுகாக்கிறாங்கன்னு தெரியுது. அந்த மாதிரி சக்திகள் மூலமா உலகத்துக்கு நிறைய நல்லது செய்யலாம். அதைத்தான் அப்பு சுவாமி செய்யறாரு.
நான் ரொம்ப எல்லாத்தையுமே சந்தேகப்படுற ஆள். என் வலது கண்ணு பார்க்குறத இடது கண்ணு நம்பாது. அந்த மாதிரி ஒரு ஆள் நான். அப்படி இருக்கிறச்சே இந்த மாதிரி ஒரு அருள்வாக்கு, அம்மன் இதெல்லாம் நான் நம்பி இங்கே இருக்கேன் அப்படின்னா அது அவ எனக்கு போட்ட பிச்சைன்னு தான் நான் சொல்ல முடியும்.
இதை பற்றியெல்லாம் சந்தேகமா இருந்தா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆரம்பத்துல நானும் அப்படிதான் இருந்தேன். கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதவனா தான் இருந்தேன். மதம் மேலேயும் அப்படி ஒரு பிடிமானம் எனக்கு கிடையாது.
தர்க்கவாதமும் சந்தேகமும் நிறைஞ்ச உலகத்துல நாம வாழ்றோம். சுயநலமும் வெறுப்பும் மனிதர்களோட வழக்கமான குணங்கள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி காலகட்டத்துல சித்தர் அப்புவர்மாவும் காயத்ரி அம்மாவும் ஒரு தென்றல் காற்று மாதிரி. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோருக்கும் இவங்க ஒரு புதிய நம்பிக்கை ஒளியா இருக்காங்க.
மத்தவங்களுக்கு பயன்கள் கிடைக்கும் போது இது உண்மைன்னு தெரிஞ்சு நிறைய பேர் வராங்க.
அப்பு சுவாமியும் காயத்ரி அம்மாவும் எந்த மாதிரி ஒரு சேவையை செய்யறாங்கன்னு மக்கள் போய் நேர்ல பார்க்கணும். அவங்களோட சேவைக்கான அங்கீகாரம் உலகத்துல இன்னும் கிடைக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். உலகம் முழுக்க அவங்களை பத்தி தெரிஞ்சு லட்சக்கணக்கான மக்கள் பயனடையணும்.
என்னைய மாதிரி உலகத்தோட மற்ற இடங்களில் வாழ்றவங்களுக்கு இதை பத்தி எல்லாம் ரொம்ப தெரியாது. சக்திகளை எப்படி வேற வேற மாதிரி பயன்படுத்த முடியும்னு பாக்குறேன். அப்பு சுவாமிக்கு இந்த சக்தியை எப்படி நல்ல நோக்கத்துக்கு பயன்படுத்த முடியும்னு தெரிஞ்சிருக்கு.
அவர்களுடைய செயல்பாடுகள் விரிவடைந்து பல மக்களுக்கு சென்றடைய மூலஸ்தான கோயில் கட்டப்படணும்.
அம்மனுக்கு கோவில் கட்டணும், அங்கே அவள் நிரந்தரமாக உட்காரணும், இன்னும் நிறையா மக்கள் வரணும், நிறையா பயனடையணும். அந்த இடத்துல ஜெகஜோதியாக அவள் இருந்து அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அந்த அப்பு சுவாமி காயத்ரி குடும்பம் நல்லபடியாக இருக்கணும்.
If the Prana Pratishtha is done and the Kumbhabhishekam happens, only then we can make sure that she will be there all the time.
பிரதிஷ்டை கும்பாபிஷேகம் செஞ்சு அம்மனை அங்க உட்கார வச்சாதான் அவளுடைய அருள் எப்போது மக்களுக்கு இருக்கும்.
பிராண பிரதிஷ்டையின் மூலமாக சக்தி ஊட்டி அங்காள பரமேஸ்வரி அம்மனை நிரந்தரமாக நிறுவ தேவை உள்ளது. பணம் மட்டுமே ஒரு பரிவர்த்தனையாக இருக்கும் இந்த உலகத்தில் சித்தர் அப்புவர்மா தான் செய்யும் எல்லா செயல்களையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சேவையுடன் பக்தியுடனும் செய்து வருகிறார். அதனால் இந்த பொறுப்பை நாம தான் ஏற்றுக்கணும். முதலில் கோயில் கட்டுவதற்கு நிலம் வாங்கணும். கோயிலின் மூல விக்கிரகம் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கான மூர்த்திகளும் செதுக்க பொருளுதவி வேணும். அதற்கு உங்களால் முடிந்த பொருளுதவி செய்து இந்த திருப்பணியில் இணைந்து பயன்பெறுமாறு கைகூப்பி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பாரத தேசத்தில் தார்மீக மறுமலர்ச்சி நடக்க வேண்டுமென்றால் கிராம, குல மற்றும் காவல் தெய்வங்களை பெரிய அளவில் உயிர்ப்பிக்க வேண்டும். இந்த தெய்வங்கள் நம்மோடு நடப்பவை, நம்மளை பாதுகாப்பவை. அப்படிப்பட்ட தெய்வங்களை நிறுவி சக்தியூட்டி அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் பெற்று நாமும் செழித்து வளருவோமாக. நன்றி.